வணக்கம் நண்பர்களே, உலகின் சிறந்த புத்தகங்களின் சுருக்கங்களை உங்களுக்கு கொண்டு வரும் எங்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த காணொளி வீடியோ உங்கள் சிந்தனைக்கும் வாழ்க்கைக்கும் ஒரு புதிய திசையை தர தயாராக உள்ளது. இன்றைய காணொளி மிகவும் சிறப்பு வாய்ந்தது, ஏனென்றால் கோடீஸ்வரர்களின் மனநிலையை மற்றவர்களின் மனதிலிருந்து தனித்து வைக்கும் ரகசியங்களை உங்களுக்குச் சொல்லப் போகிறோம். நாம் பேசிக்கொண்டிருப்பது T. Harv Eker எழுதிய அதிகம் விற்பனையான புத்தகமான ரகசியங்கள் of the Millionaire Mind, Secrets of the Millionaire Mind பற்றி. டி. ஹார்வ் ஏக்கர் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர் மட்டுமல்ல, ஒரு ஊக்கமளிக்கும் பேச்சாளரும் கூட. பல ஆண்டுகளாக அவர் வெற்றிகரமான பணக்காரர்களின் மனநிலை, பழக்கவழக்கங்கள் மற்றும் மறைந்திருக்கும் ரகசியங்கள் பற்றி ஆழமாக புரிந்துகொண்டு, அந்த சிந்தனையின் உதவியுடன் அவரும் வெற்றி அடைந்தார். இப்போது உலகெங்கிலும் உள்ள மக்கள் எப்படி பணக்காரர்களாக மாறுவது என்று சிந்திக்க வேண்டும் என்று கற்பித்து, இந்த அறிவின் மூலம் அவர்களின் வாழ்க்கையை மாற்றுகிறார். டி. ஹார்வ் ஏக்கர், உங்களின் நிதி வெற்றி நீங்கள் பணத்தைப் பற்றி என்ன நினைக்கிறீர்கள், அதை எப்படி கையாளுகிறீர்கள் என்பதை பொறுத்தது என்று நம்புகிறார். நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும், பணத்தைப் பற்றிய உங்கள் மனநிலை சரியாக இல்லாவிட்டால், நீங்கள் ஒருபோதும் பணக்காரர் ஆக முடியாது. இந்த புத்தகம் பணக்காரர் ஆவது பற்றி பேசுவதுடன் நிற்காமல், பணக்காரர்களின் மனநிலை, பழக்கவழக்கங்கள் மற்றும் சிந்தனை எவ்வாறு அவர்களை வெற்றியின் சிகரங்களுக்கு அழைத்துச் செல்கின்றன என்பதை கற்றுக் கொடுக்கிறது. சிலர் ஏன் எளிதாக பணக்காரர்கள் ஆகிறார்கள், மற்றவர்கள் ஏன் தங்கள் வாழ்நாள் முழுவதும் போராடுகிறார்கள் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்ததுண்டா? பணக்காரர்களுக்கு தெரிந்த ரகசியம் மற்றவர்களுக்கு ஏன் தெரியாது? இந்த கதை சுருக்கம் இரண்டு பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதல் பகுதி ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு பண வரைபடம், மணி ப்ளூ பிரிண்ட் உள்ளது என்பதை விளக்குகிறது. இந்த வரைபடம் உங்களின் வளர்ப்பு, உங்களின் அனுபவங்கள் மற்றும் உங்களின் நம்பிக்கைகளிலிருந்து உருவாகிறது. இந்த வரைபடம் தவறாக இருந்தால் அதை மாறுவது மிக அவசியம். இரண்டாவது பகுதி ஒரு பணக்கார மனநிலையின் 17 கொள்கைகளை பிரின்சிபிள்ஸ் பகிர்ந்து கொள்கிறது. இந்த கொள்கைகள் பணக்காரர்கள் தங்கள் சிந்தனை, முடிவுகள் மற்றும் பழக்க வழக்கங்களை எவ்வாறு வடிவமைக்கிறார்கள் என்பதை கற்றுக் கொடுக்கிறது. இந்த காணொளியில் பணக்காரர்களின் சிந்தனைக்கும் ஏழைகளின் சிந்தனைக்கும் உள்ள முக்கிய வேறுபாடுகள் என்ன, உங்கள் சிந்தனையை ஏழையிலிருந்து பணக்காரருக்கு மாற்றக்கூடிய அந்த 17 கொள்கைகள் எவை, உங்கள் பழக்கவழக்கங்கள் மற்றும் நம்பிக்கைகளை மாற்றுவதன் மூலம் வெற்றி மற்றும் செழிப்பை உங்கள் வாழ்க்கைக்குள் எப்படி வரவழைப்பது என்பதை நாங்கள் விளக்குவோம். இது வெறும் கதையல்ல. இது உங்கள் வாழ்க்கையை உண்மையிலேயே மாற்றக்கூடிய ஒரு வழிகாட்டி. நீங்கள் உங்கள் கனவுகளை நிஜமாக்கி நிதி சுதந்திரத்தை அடைய விரும்பினால் இந்த காணொளியை இறுதி வரை பாருங்கள். அத்துடன் நண்பர்களே, காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலுக்கு சந்தா சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஏனென்றால் நீங்கள் கனவு காண்பது மட்டுமல்ல, அந்த கனவுகளை வாழவும் வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். எனவே தாமதிக்காமல் ரகசியங்கள் ஆஃப் the millionaire mind நமக்கு என்ன கற்பிக்கிறது, அது உங்கள் வாழ்க்கைக்கு எப்படி ஒரு புதிய திசையை தர முடியும் என்பதை புரிந்து கொள்வோம். பகுதி 1, பண வரைபடம், Part 1, The Money Blueprint. உங்கள் நிதி வெற்றி கடின உழைப்பை பற்றியது மட்டுமல்ல, உங்கள் மனதில் உள்ள பண வரைபடத்தையும் பொறுத்தது என்று உங்களுக்கு தெரியுமா?
நல்ல பயிரை உற்பத்தி செய்ய சரியான விதைகள் மற்றும் சரியான வளர்ப்பு தேவைப்படுவது போலவே, பணக்காரர் ஆவதற்கு சரியான நிதி மனநிலையை கொண்டிருப்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ரகசியங்கள் ஆஃப் the millionaire mind விளக்குவது என்னவென்றால், நமது எண்ணங்கள், தாட்ஸ், உணர்ச்சிகள், எமோஷன்ஸ் மற்றும் செயல்கள், ஆக்ஷன்ஸ் அனைத்தும் இணைந்து ஒரு வலுவான பண வரைபடத்தை வடிவமைக்கின்றன. இதை புரிந்து கொள்ள ஆசிரியர் ஃபார்முலாவை பகிர்ந்து கொள்கிறார். இந்த ஃபார்முலா உங்கள் யதார்த்தமும் செல்வமும் எவ்வாறு உருவாக்கப்படுகின்றன என்பதை தெளிவுபடுத்துகிறது. டி என்பது எண்ணங்கள், தாட்ஸ், எஃப் என்பது உணர்வுகள், ஃபீலிங்ஸ், ஏ என்பது செயல்கள், ஆக்ஷன்ஸ் மற்றும் ஆர் என்பது முடிவுகள், ரிசல்ட்ஸ். உங்களின் எண்ணங்கள் உங்களின் உணர்வுகளை உருவாக்குகின்றன, அது உங்களின் செயல்களை பாதிக்கிறது, உங்களின் செயல்கள்தான் உங்களின் முடிவுகளை தீர்மானிக்கின்றன. ஆனால் இந்த எண்ணங்கள் எங்கிருந்து வருகின்றன? நமது எண்ணங்கள் நம்முடைய பழக்கப்படுத்துதலிலிருந்து, கண்டிஷனிங், குறிப்பாக குழந்தை பருவத்தில் கற்றுக்கொண்ட விஷயங்களிலிருந்து உருவாகின்றன. குழந்தை பருவத்தில் நமது ஆழ்மனதில் பதியும் விஷயங்கள், அனுபவங்கள் மற்றும் பழக்கவழக்கங்கள் நம்முடைய பண வரைபடத்திற்கான அடித்தளத்தை உருவாக்குகின்றன. பண வரைபடம் எவ்வாறு உருவாகிறது? உங்கள் பண வரைபடம் உருவாக மூன்று முக்கிய வழிகள் உள்ளன. வாய்மொழி நிரலாக்கம், வெர்பல் புரோகிராமிங். நீங்கள் வளர்ந்து வரும்போது பணத்தை பற்றி என்ன கேட்டீர்கள்? பணம் எல்லா தீமைக்கும் வேர், பணக்காரர்கள் பேராசை கொண்டவர்கள், நம்மால் இதை வாங்க முடியாது போன்ற விஷயங்களை நீங்கள் கேட்டிருந்தால், பணத்தின் மீது ஒரு எதிர்மறை பார்வை உங்கள் மனதில் உருவாகியிருக்கலாம். மாடலிங். உங்கள் பெற்றோர்கள் அல்லது நெருங்கிய உறவினர்கள் பணத்தை எப்படி கையாண்டார்கள்? அவர்கள் பணத்தை சேமித்தார்களா அல்லது தேவையில்லாமல் செலவு செய்தார்களா? வீட்டில் பணத்தை பற்றி பதற்றம் இருந்ததா? பெரும்பாலும் நாம் கவனிப்பதை பின்பற்றுகிறோம். குறிப்பிட்ட சம்பவங்கள், ஸ்பெசிபிக் இன்சிடென்ட்ஸ், குழந்தை பருவத்தில் ஏற்பட்ட பொருளாதார அனுபவங்கள் பணத்தின் மீதான உங்கள் மனநிலையை வடிவமைக்கின்றன. உதாரணமாக, ஒருவர் குழந்தையாக இருக்கும்போது வறுமையை பார்த்திருந்தால், அவர்கள் வளரும்போது பணம் சம்பாதிப்பதில் அதிக கவனம் செலுத்தலாம். ஒரு எதிர்மறை பண வரைபடத்தை மாறுவது எப்படி? ஒரு எதிர்மறை பண வரைபடத்தை மாற்ற ஆசிரியர் 4 படிகளை பரிந்துரைக்கிறார். விழிப்புணர்வு, அவேர்னஸ், உங்களை தடுத்து நிறுத்தும் பழக்கப்படுத்துதல் அல்லது நிரலாக்கம் எது என்பதை அடையாளம் காணுங்கள். புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங், உங்கள் சிந்தனை எங்கிருந்து வந்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். விலகல், டிசோசியேஷன், இந்த சிந்தனை உண்மையில் உங்களுடையது அல்ல, மற்றவர்களிடமிருந்து வந்தது என்பதை உணருங்கள். இப்போது அதை தொடரலாமா அல்லது விட்டுவிடலாமா என்று நீங்களே முடிவு செய்யுங்கள். மறு நிரலாக்கம், ரீகண்டிஷனிங், பணக்காரர்களின் எண்ணங்கள் மற்றும் பழக்கவழக்கங்களை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் ஆழ்மனதை மறு நிரலாக்கம் செய்யுங்கள். உங்கள் பண வரைபடம் சரியாக இல்லை என்றால், நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் நீங்கள் விரும்பிய முடிவுகள் கிடைக்காது.
ஆனால் சரியான விழிப்புணர்வு மற்றும் மறு நிரலாக்கத்துடன் நீங்கள் உங்கள் சிந்தனையை மாற்றி வெற்றியை நோக்கி முன்னேறத் தொடங்கலாம். இந்த மாற்றம் ஒரே நாளில் நடக்காது, ஆனால் நீங்கள் இந்த படிகளை பின்பற்றும்போது உங்கள் மனநிலை மாறத் தொடங்கும், மேலும் உங்கள் நிதி நிலையும் மேம்படத் தொடங்கும். T. Harv Eker கூறுவது போல, நீங்கள் பணக்காரர் ஆக விரும்பினால் முதலில் பணக்காரர்களிடம் இருக்கும் சிந்தனையை உருவாக்குங்கள். உங்களின் எண்ணங்களும் பழக்கவழக்கங்களும் தான் உங்களின் உண்மையான சொத்துக்கள். இந்த புத்தகத்தின் முதல் பகுதியில் பண வரைபடம் என்றால் என்ன, அது வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கிறது என்பதை நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். ஒரு தனிப்பட்ட கணினியை பர்சனல் கம்ப்யூட்டர் வேறுபட்ட முடிவுகளை தர மறு நிரலாக்கம் செய்ய முடிவது போலவே, நாம் விரும்பும் முடிவுகளை பார்க்க நமது சிந்தனை மற்றும் நிதி நிரலாக்கத்தையும் மாற்ற வேண்டும். இந்த மாற்றம் நம்மை சக்திப்படுத்தவும் ஊக்கப்படுத்தவும் செய்யும் எண்ணங்களில் கவனம் செலுத்தும்போது மட்டுமே சாத்தியமாகும். மேலும் நிதி செழிப்புக்கு நம் மனதை மறு நிரலாக்கம் செய்ய வேண்டும். இப்போது இந்த புத்தகத்தின் இரண்டாம் பகுதிக்கு செல்வோம். பகுதி 2, 17 செல்வ கோப்புகள், பார்ட் 2, த 17 Wealth Files. இந்த புத்தகத்தின் இந்த பகுதி பணக்காரர்களைப் போல உங்கள் சிந்தனை மற்றும் பழக்க வழக்கங்களை எவ்வாறு வடிவமைப்பது என்பதை விளக்குகிறது. 17 செல்வ கோப்புகள், வெல்த் ஃபைல்ஸ். பணக்காரர்கள் ஏழைகள் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினரிடமிருந்து எப்படி வித்தியாசமாக சிந்திக்கிறார்கள், செயல்படுகிறார்கள் என்பதை காட்டும் 17 வழிகளை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். நமது மூளை தகவல்களை கோப்புகளாக சேமிக்கிறது, நமக்கு தேவைப்படும்போது அதை பயன்படுத்துகிறோம். இந்த கோப்புகள்தான் நமது வெற்றி அல்லது தோல்விக்கு அடித்தளமாக அமைகின்றன. நமக்கு நிதி வெற்றி வேண்டுமெனில் பழைய கோப்புகளை நீக்கிவிட்டு பணக்காரர்களைப் போல சிந்திக்கவும் செயல்படவும் நம்மை ஊக்குவிக்கும் புதிய கோப்புகளை மாற்ற வேண்டும். எனவே இப்போது புத்தகத்தின் இரண்டாம் பகுதிக்குச் சென்று இந்த 17 கோப்புகளை நம் மனதில் எப்படி அமைப்பது என்று கற்றுக்கொள்வோம். இது உங்கள் நிதி சிந்தனையையும் எதிர்காலத்தையும் மாற்றுவதில் ஒரு முக்கியமான படியாக இருக்கும். செல்வக் கோப்பு 1. நான் என் வாழ்க்கையை உருவாக்குகிறேன். I create my life. பணக்கார மற்றும் ஏழை சிந்தனைக்கு இடையே உள்ள மிகப்பெரிய வேறுபாடு இதுதான். பணக்காரர்கள் நான் என் வாழ்க்கையை உருவாக்குகிறேன் என்று நம்புகிறார்கள். ஏழைகள் வாழ்க்கை எனக்கு நடக்கிறது என்று நினைக்கிறார்கள். இந்த சிந்தனை வேறுபாடுதான் நமது வாழ்க்கையையும் வெற்றியையும் தீர்மானிக்கிறது. நான் தான் என் வாழ்க்கையின் படைப்பாளி என்ற இந்த கோப்பை உங்கள் மனதில் சேமிக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் எல்லாவற்றிற்கும் நீங்கள் பொறுப்பேற்க வேண்டும். நினைவில் கொள்ள வேண்டிய மூன்று முக்கியமான விஷயங்கள். மற்றவர்களை ஒருபோதும் குறை சொல்லாதீர்கள், பொறுப்பேற்க வேண்டும். சமாதானம் சொல்லாதீர்கள், Don't make excuses, செயலில் கவனம் செலுத்துங்கள். குறை கூறாதீர்கள், Don't complain. குறை கூறுவது உங்களை எதிர்மறையால் நிரப்பி உங்கள் ஆற்றலை எனர்ஜி வெளியேற்றிவிடும். நீங்கள் குறை சொல்லும்போது, சமாதானம் சொல்லும்போது அல்லது குறை கூறும்போது உங்கள் மனதில் எதிர்மறை நிரலாக்கத்தை உருவாக்குகிறீர்கள் என்று ஆசிரியர் கூறுகிறார்.
இது உங்களை பிரச்சினைகளுக்கு ஒரு காந்தமாக மேக்னெட் மாற்றுகிறது. இதற்கு மாறாக, பணக்காரர்கள் எந்த சூழ்நிலையிலும் கட்டுப்பாட்டை எடுத்துக்கொண்டு சிறந்த முடிவுகளை எடுக்கிறார்கள். செல்வக்கோப்பு 2. வெற்றி பெற பண விளையாட்டை விளையாடுங்கள். Play the money game to win. பணக்காரர்கள் வெற்றி பெற பண விளையாட்டை விளையாடுகிறார்கள், அதே சமயம் ஏழைகள் தோற்காமல் இருக்க விளையாடுகிறார்கள். பணக்காரர்கள் தங்கள் வரம்புகளை உடைத்து மேலும் சம்பாதிக்க தயாராக இருக்கிறார்கள். ஏழைகள் பாதுகாப்பாக இருக்க முயற்சி செய்கிறார்கள், தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமான அளவு மட்டுமே விரும்புகிறார்கள். உங்கள் இலக்கு வசதியாக வாழ்வது மட்டுமே என்றால், நீங்கள் பணக்காரர் ஆக மாட்டீர்கள். ஆனால் நீங்கள் செல்வத்தை இலக்காக கொண்டிருந்தால், வசதிக்கான உங்கள் வாய்ப்புகளும் அதிகரிக்கும். உயர்வாக இலக்கு வையுங்கள். உங்களை ஒரு கோடீஸ்வரராக்க போதுமான பெரிய இலக்குகளை நிர்ணயம் செய்யுங்கள். சும்மா வாழ்க்கையை ஓட்டுவதைப் பற்றி கனவு காணாமல், செல்வத்தைப் பற்றி கனவு காணுங்கள். செல்வக்கோப்பு 3. பணக்காரர்கள் பணக்காரர் ஆவதற்கு அர்ப்பணிக்கிறார்கள். Rich people are committed to being rich. சிலர் ஏன் இவ்வளவு செல்வத்தைச் சம்பாதிக்கிறார்கள், மற்றவர்கள் ஏன் கனவு மட்டும் காடுகிறார்கள் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்ததுண்டா? ரகசியம் அர்ப்பணிப்பு, கமிட்மெண்ட். பணக்காரர்கள் பணக்காரர் ஆவதற்கு முழுமையாக அர்ப்பணிக்கிறார்கள். அவர்கள் வெறும் செல்வத்தை விரும்புவது மட்டுமல்ல, மனப்பூர்வமாக அதற்காக உழைக்கிறார்கள். மறுபுறம், ஏழைகள் அதை விரும்புகிறார்கள், ஆனால் பொறுப்பு அல்லது வரி குறித்த பயம், சட்ட சிக்கல்கள் குறித்த பயம் அல்லது சோம்பல் போன்ற எதிர்மறை கோப்புகளை தங்கள் ஆழ்மனதில் வைத்திருக்கிறார்கள். பணக்காரர்கள் அத்தகைய கவலைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு, பிரபஞ்சம், யூனிவர்ஸ் தங்கள் நோக்கங்களை பிரதிபலிக்கிறது என்று நம்புகிறார்கள். நீங்கள் செல்வந்தராக முடிவு செய்தால், பிரபஞ்சம் வாய்ப்புகளை உருவாக்கும். செல்வக்கோப்பு 4. பணக்காரர்கள் பெரிதாக சிந்திக்கிறார்கள். Rich people think big. ஒரு பயிற்சியாளரின் காச் நிகர மதிப்பு அவர் பெரிதாக சிந்திக்கத் தொடங்கிய பிறகு வியத்தகு முறையில் அதிகரித்தது என்ற ஒரு உதாரணத்தை ஆசிரியர் பகிர்ந்து கொள்கிறார். முக்கியமான விதி: சந்தையில் நீங்கள் என்ன பங்களிக்கிறீர்களோ அதுவே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சிறிய சிந்தனையுடன் சிறிய விஷயங்களைச் செய்தால், முடிவுகளும் சிறியதாக இருக்கும். சிறிய சிந்தனை என்றால் பாதுகாப்பாக விளையாடுவது, அபாயத்தை தவிர்ப்பது, சமாதானம் சொல்வது. பெரிய சிந்தனை என்றால் பெரிய இலக்குகளை நிர்ணயம் செய்வது, அபாயங்களை எடுப்பது மற்றும் உங்கள் யோசனைகளுக்கு மதிப்பளிப்பது. பெரிதாகச் சிந்திப்பவர்கள்தான் வரலாற்றை உருவாக்குகிறார்கள். செல்வக்கோப்பு 5. பணக்காரர்கள் வாய்ப்புகளில் கவனம் செலுத்துகிறார்கள். Rich people focus on opportunities. மற்றவர்கள் சிக்கித் தவிக்கும் அதே சூழ்நிலையில் சிலர் ஏன் வெற்றியின் ஏணியில் ஏறுகிறார்கள் என்று நீங்கள் யோசித்ததுண்டா? பதில் அவர்களின் பார்வையில் உள்ளது. பணக்காரர்கள் வாய்ப்புகளில் கவனம் செலுத்துகிறார்கள், ஏழைகள் தடைகளில் கவனம் செலுத்துகிறார்கள். பணக்காரர்கள் வாய்ப்புகளை தேடுகிறார்கள், ஒரு நேர்மறையான கண்ணோட்டத்தை வைத்திருக்கிறார்கள், தங்கள் திறமைகளை நம்புகிறார்கள் மற்றும் கண்ணாடியை பாதி நிரம்பியதாக பார்க்கிறார்கள். ஏழைகள் அபாயங்கள் மற்றும் பிரச்சினைகளில் கவனம் செலுத்தி வாய்ப்புகளை தவறவிடுகிறார்கள். பாடம்: நீங்கள் எதில் கவனம் செலுத்துகிறீர்களோ அது உங்கள் வாழ்க்கையில் வளரும். பணக்காரர்கள் தங்களுக்கு என்ன வேண்டும் என்பதில் கவனம் செலுத்துகிறார்கள், ஏழைகள் தங்களுக்கு என்ன வேண்டாம் என்பதில் கவனம் செலுத்துகிறார்கள்.
செல்வக்கோப்பு 6. பணக்காரர்கள் மற்ற பணக்கார மற்றும் வெற்றிகரமானவர்களை போற்றுகிறார்கள். Rich people admire other rich and successful people. பணக்காரர்கள் பரந்த மனப்பான்மை கொண்டவர்கள். மற்றவர்களை பாராட்டுவது நல்லது என்று அவர்களுக்கு தெரியும். அவர்கள் மற்றவர்களின் வெற்றியை வாழ்த்துகிறார்கள். இதற்கு மாறாக ஏழைகள் பெரும்பாலும் பணக்காரர்களைக் கண்டு பொறாமைப்படுகிறார்கள். ஆசிரியர் முதலில் அப்படித்தான் நினைத்தார். ஆனால் இந்த கொள்கையை கற்றுக்கொண்ட பிறகு அவர் எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்மறை எண்ணங்களில் கவனம் செலுத்த தன்னை தானே பழக்கப்படுத்திக் கொண்டார். பொறாமைக்கு பதிலாக போற்றுவதை பயிற்சி செய்வது ஒரு நல்ல பழக்கம். செல்வக்கோப்பு 7. பணக்காரர்கள் நேர்மறை, வெற்றிகரமானவர்களுடன் பழகுவார்கள். Rich people associate with positive, successful people. நீங்கள் யாரை பின்பற்றுகிறீர்களோ அவர்களைப் போலவே நீங்கள் மாறுவீர்கள் என்று ஆசிரியர் விளக்குகிறார். பணக்காரர்கள் நேர்மறையான மற்றும் வெற்றிகரமான நபர்களுடன், தங்கள் முன்மாதிரிகளுடன் ரோல் மாடல்ஸ் நேரம் செலவிடுகிறார்கள். வருமானம் பெரும்பாலும் நெருங்கிய நண்பர்களின் சராசரிக்கு 20 விழுக்காடுக்குள் இருக்கும். எனவே எப்போதும் நேர்மறையான செல்வந்தர்களுடன் நேரம் செலவிடுங்கள். அவர்களைப் போலவே உங்களையும் மாற்றியமைத்துக் கொள்ளுங்கள். செல்வக்கோப்பு 8. பணக்காரர்கள் தங்களையும் தங்கள் மதிப்பையும் விளம்பரப்படுத்த தயாராக இருக்கிறார்கள். Rich people are willing to promote themselves and their value. பணக்காரர்கள் தங்களிடம் உள்ள அனைத்தையும் விளம்பரப்படுத்துகிறார்கள். மேலும் தங்கள் தயாரிப்புகள் அல்லது சேவைகளை எப்போதும் ஆர்வத்துடன் பகிர்ந்து கொள்கிறார்கள். நீங்கள் பயனுள்ள ஒன்றைச் செய்தால் உலகிற்குச் சொல்ல வெட்கப்பட வேண்டாம். விளம்பரப்படுத்துவதில் தயக்கம் வெற்றியின் ஒரு தடை. செல்வக்கோப்பு 9. பணக்காரர்கள் தங்கள் பிரச்சினைகளை விட பெரியவர்கள். Rich people are bigger than their problems. வெற்றி என்பது பிரச்சினைகளிலிருந்து ஓடுவது அல்ல, அவற்றை விட பெரியவர்களாக மாறுவது. பணக்காரர் ஆவது பல சவால்களை எதிர்கொள்வது என்று பொருள். பெரும்பாலான மக்கள் தலைவலி மற்றும் பொறுப்புகளை விரும்புவதில்லை. முக்கிய வேறுபாடு: பணக்காரர்கள் தங்கள் பிரச்சினைகளை விட பெரியவர்கள் ஆகிறார்கள். ஏழைகள் தங்கள் பிரச்சினைகள் அவர்களை ஆட்கொள்ள அனுமதிக்கிறார்கள். செல்வக்கோப்பு 10. பணக்காரர்கள் சிறந்த பெறுநர்கள். Rich people are excellent receivers. பிரபஞ்சம் எப்போதும் உதவ முயற்சிக்கிறது. நீங்கள் ஒரு சிறந்த பெறுநராக இருந்தால், வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நீங்கள் அதிகமாக பெறுவீர்கள். பிரபஞ்சம் அளிக்கும் எல்லாவற்றையும் பெற எப்போதும் தயாராக இருங்கள். நீங்கள் அதற்கு தகுதியானவர் என்று நம்புங்கள். செல்வக்கோப்பு 11. பணக்காரர்கள் முடிவுகளின் அடிப்படையில் பணம் பெற தேர்வு செய்கிறார்கள். Rich people choose to get paid based on results. ஏழைகள் நேரத்தின் அடிப்படையில், உதாரணமாக சம்பளம், சம்பாதிக்க தேர்வு செய்கிறார்கள். பணக்காரர்கள் முடிவுகளின் அடிப்படையில் லாபங்கள், கமிஷன்கள் அல்லது வணிக உரிமை பணம் பெற தேர்வு செய்கிறார்கள். ஏனெனில் பண உலகில் வெகுமதிகள் எப்போதும் அபாயத்திற்கு ரிஸ்க் விகிதாச்சாரமாக இருக்கும். செல்வக்கோப்பு 12. பணக்காரர்கள் இரண்டும் இது அல்லது அல்ல என்று சிந்திக்கிறார்கள். Rich people think both, not either or. வெற்றிகரமான மக்கள் வணிகம் மற்றும் குடும்பம், பணம் மற்றும் நோக்கம் இரண்டிலும் கவனம் செலுத்துகிறார்கள்.
ஏழைகள் ஒன்றே ஒன்றை மட்டுமே வைத்திருக்க முடியும் என்று நினைக்கிறார்கள். பணக்காரர்கள் இரண்டையும் வைத்திருக்க முடியும் என்று நம்புகிறார்கள். செல்வக்கோப்பு 13. பணக்காரர்கள் நிகர மதிப்பில் கவனம் செலுத்துகிறார்கள். Rich people focus on net worth. செல்வம் என்பது வருமானத்தால் அளவிடப்படுவதில்லை, ஆனால் நிகர மதிப்பால் நெட் வர்த், முதலீடுகள், சேமிப்புகள், சொத்துக்கள் மைனஸ் கடன்கள் அளவிடப்படுகிறது. புத்தகம் வருமானம், சேமிப்பு, முதலீடு மற்றும் எளிமைப்படுத்துதல் மூலம் நிகர மதிப்பை எவ்வாறு உயர்த்துவது என்று கற்பிக்கிறது. குறிப்பாக செயலற்ற வருமானத்தை பாசிவ் இன்கம் அதிகரிப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. செல்வக்கோப்பு 14. பணக்காரர்கள் தங்கள் பணத்தை நன்றாக நிர்வகிக்கிறார்கள். Rich people manage their money well. பணத்தை நிர்வகிப்பது அதற்கு மாஸ்டர் ஆவதற்கு அவசியம். பலர் அதிகமாக வைத்திருக்கும் வரை காத்திருக்கிறார்கள், ஆனால் இப்போது உங்களிடம் உள்ளதை நிர்வகிப்பது அவசியம். உங்களால் கொஞ்சம் கையாள முடியும் என்பதை காட்டுங்கள், நீங்கள் அதிகமாக பெறுவீர்கள். செல்வக்கோப்பு 15. பணக்காரர்கள் பணத்தை அவர்களுக்காக வேலை செய்ய வைக்கிறார்கள். Rich people make money work for them. பணக்காரர்கள் தங்கள் பணத்தை அவர்களுக்காக வேலை செய்ய வைக்கிறார்கள், மேலும் செல்வத்தை உருவாக்க முதலீடு செய்கிறார்கள், வெறும் பணத்திற்காக கடினமாக உழைப்பதில்லை. கடின உழைப்பு பணத்தை கொண்டு வருகிறது என்ற நிரலாக்கம் குறைபாடுடையது. புத்திசாலித்தனமான வேலையும் முதலீடுகளும் முக்கியம். செல்வக்கோப்பு 16. பணக்காரர்கள் பயந்தாலும் செயல்படுகிறார்கள். Rich people take action despite fear. பணக்காரர் ஆவது எப்போதும் எளிதானது அல்லது வசதியானது அல்ல. ஏழைகள் பயத்தின் காரணமாக கடினமான வழிகளை தவிர்க்கிறார்கள். ஆனால் வளர்ச்சி என்பது வசதியான பகுதிகளுக்கு கம்ஃபர்ட் ஜோன்ஸ் அப்பால் செல்வதன் மூலமும், பயம், சந்தேகம், அசௌகரியம் அல்லது ஊக்கம் இல்லாமை ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் செயல்படுவதன் மூலமும் மட்டுமே சாத்தியமாகும். செல்வக்கோப்பு 17. பணக்காரர்கள் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வளர்கிறார்கள். Rich people constantly learn and grow. வெற்றிகரமான மக்கள் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வளர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் படிக்கிறார்கள், கருத்தரங்குகளில் செமினார்ஸ் கலந்து கொள்கிறார்கள், மேலும் அதிக வெற்றிகரமானவர்களிடம் ஆலோசனை கேட்கிறார்கள். ஏழைகள் பெரும்பாலும் தங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று நினைக்கிறார்கள் மற்றும் தோல்விகளுக்கு அதிர்ஷ்டத்தை குறை கூறுகிறார்கள். வெற்றி, வேறு எதையும் போலவே, கற்றுக்கொள்ள முடியும். சுருக்கம் சம்மரி. ரகசியங்கள் ஆஃப் the millionaire mind கற்பிப்பது என்னவென்றால், செல்வம் என்பது கடின உழைப்பால் மட்டும் கிடைப்பதில்லை, ஆனால் சரியான மனநிலை, நம்பிக்கைகள் மற்றும் அணுகுமுறைகளால் கிடைக்கிறது. இது பழைய நிரலாக்கத்தை அடையாளம் கண்டு மாற்றுவதற்கான நடைமுறை வழிகளை வழங்குகிறது. எனவே எவரும் வெற்றிக்காக தங்கள் பொருளாதார சிந்தனையை மறு நிரலாக்கம் செய்ய முடியும். பணக்கார மற்றும் ஏழைகளின் மனநிலைகளுக்கு இடையேயான முக்கிய வேறுபாடுகள் கண்ணோட்டங்கள், பழக்கவழக்கங்கள் மற்றும் தேர்வுகளில் உள்ளன. பணக்காரர்கள் வாய்ப்புகளில் கவனம் செலுத்துகிறார்கள் மற்றும் வருமானத்தை சொத்துக்களாக மாற்றுகிறார்கள், மற்றவர்கள் முக்கியமாக செலவு செய்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக, பணக்காரர்கள் அபாயங்களை எடுக்கவும் கற்றுக்கொள்ளவும் பயப்படுவதில்லை. இந்த 17 செல்வக் கோப்புகள் சரியான மனநிலை மற்றும் நடத்தைகள் மூலம் நிதி நிலையை மேம்படுத்த பின்பற்றக்கூடிய கொள்கைகளை வழங்குகின்றன. நினைவில் கொள்ளுங்கள், செல்வத்தின் மிகப்பெரிய ரகசியம் உங்கள் மனதில்தான் உள்ளது. இப்போது அதைச் சரியான திசையில் அமைப்பதற்கான நேரம். நன்றி.